ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஆசைகளை கட்டுப்படுத்துதலை பற்றி பார்க்கலாம். என்னன்னு சொன்னா, மனுஷனுக்கு வந்து ஏகப்பட்ட ஆசைகள் இருக்கும். குழந்தையிலிருந்து ஒருத்தன் பெரிய வயசு கிழடனாகும் வரை ஆசைகள் இருக்கும். ஒரு சின்ன பையனா இருந்தால் அவனுக்கு ஒரு ஆசை இருக்கும், இளம் வயசுல ஒரு ஆசை இருக்கும், வயதானவனுக்கு இன்னொரு ஆசை இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம தடுக்க முடியாத ஆசை, அந்த ஆசையை அப்படியே அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு பருவம் தான் இந்த இளமை பருவம் என்று சொல்வார்கள். இப்ப இளமை பருவத்திலே வரக்கூடிய தவறான சிந்தனைகள், தவறான ஆசைகளை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். மனசை கட்டுப்படுத்தணும் அப்படின்றத இன்னைக்கு பார்க்குறோம். சரியா? என்னன்னா, ஒருத்தன் என்ன பண்ணானா, மனசை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், பொதுமக்களோடு கலக்காமல் துறவரம் மேற்கொள்கிறான். எப்படின்னு சொன்னா, ஒரு காட்டுல போய் உட்கார்ந்துடுறான். என்னன்னா, இங்க இருக்க பெண்கள் எல்லோரும் என்னை டிஸ்டர்ப் பண்றாங்க, இது எல்லாமே எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குது, என்னுடைய மைண்டை வந்து டைவர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ள போய் உட்கார்றான். காட்டுல போய் உட்கார்ந்து என்ன பண்றான்னு சொன்னா, தியானத்தில் அமருகிறான். அந்த நேரத்துல காட்டுல அமர்ந்திருக்கும் பொழுது எட்டு மணிக்கு ஒரு பெண், நடனக்கலை நிபுணர்னு சொல்லலாம், நடனம் கத்துக்கக்கூடிய ஒரு ஆசிரியை, அந்த பெண் என்ன பண்றா, அந்த காட்டு வழியா தான் போவாளாம். எட்டு மணிக்கு போறா. காலில் சலங்கை, தலையில மல்லிகைப்பூ எல்லாம் வச்சுட்டு போறான். இவன் எதுக்காண்டி வந்தான்? மனசை கட்டுப்படுத்துறதுக்காண்டி அந்த இடத்திற்கு வந்தான். இவன் உட்கார்ந்துருக்கிறான், அந்த பெண் போகிறாள். அந்த பெண் என்ன பண்றா, போறா. போன உடனே, ஆஹா என்ன மைண்டு டைவர்ட் பண்ணிட்டாளே, நம்முடைய மனசை வந்து கலைச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், அந்த பெண்ணை பார்த்தவுடன், பார்த்ததுனால இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி கண்ணை கட்டிடுறான். அந்த பெண் இனிமே வந்தா நமக்கு தெரியாதுன்னு சொல்லி கண்ணை கட்டிடுறான். அடுத்த நாள் அதே போல் காலை எட்டு மணி சலங்கை சத்தம் கேட்கிறது. சலங்கை சத்தம் கேட்குது. அடடே, மறுபடியும் என்னுடைய மனசை கலைச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், காதை கட்டிடுறான். காதை கட்டிடுறான். அப்படியே போகுது. அடுத்த நாள் காலை எட்டு மணி மல்லிகைப்பூ வாசனை வருது. பார்க்குறான், ஆகா என்னது இது, எவ்வளவு முயற்சி பண்ணியும் நம்ம தடுக்க நினைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், மூக்கையும் கட்டிடுறான். ஒரு மூச்சு விடுற அளவுக்கு மூக்கையும் கட்டிடுறான். வாசனை தெரியாது அந்த அளவுக்கு என்ன பண்றான், மூக்கையும் கட்டிடுறான். அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறான். அடுத்த நாள் எட்டு மணி ஆகுது. அப்படி யோசிக்கிறான், இந்நேரம் அவன் போயிருப்பா, நமக்கு எந்த வாசனையும் வரல அப்படின்னு. இவன் போனது எதற்காக? எல்லாவற்றையும் துறந்து மனசை கட்டுப்படுத்தணும், ஆசைகளை கட்டுப்படுத்தணும்னு சொல்லி போனான். ஆனால் அங்கு போய் கண்ணை கட்டி, காதை கட்டி, மூக்கை கட்டியும் என்னாச்சு, அவனுடைய ஆசைகள் தீரவில்லை, அவனுடைய மனசை கட்டுப்படுத்த முடியல. அப்போ நம்ம வந்து ஒரு காட்டுக்குள்ள போய் உட்கார்ந்து துறவரம் மேற்கொண்டு தான் நம்முடைய ஆசைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று என்பது கிடையாது. நீங்கள் மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும், எல்லோரோடும் பழக வேண்டும். பழகும் பொழுது உங்களுடைய தனி டிக்னிட்டி, உங்களுடைய அந்த கண்ணியத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் ஒரு சிறந்தவராக இருக்க முடியும். மக்களுக்கு மத்தியிலே இருந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய மனதை கட்டுப்படுத்தும் பொழுதுதான் உங்களுடைய நீங்கள் உங்களுடைய மன உங்களுடைய மனதை உங்களுடைய கண்ட்ரோலை வச்சிருக்கீங்க அப்படின்றது தெளிவாக வரும். ஆக எல்லோரும் மக்களோடு மக்களாக பயன் பயணிக்க வேண்டும், மைய நீரோட்டத்தில் இருக்க வேண்டும். ஆசைகளை கட்டுப்படுத்த நீங்கள் மக்களோடு இருந்து கட்டுப்படுத்தும் பொழுதுதான் நீங்கள் சரியான நிலையில் இருக்கிறீர்கள். துறவரம் என்பது என்றைக்கும் பயன்படாது இந்த விஷயத்தில், மனதை கட்டுப்படுத்தும் விஷயத்தில்.